அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று நாற்பத்தி ஒன்று. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் மூன்று ஜீரோ ஜீரோ எட்டு இருபது இருபத்தி நான்கு. போர்ஷியங்குலாவில் கடவுளுடைய புனிதரின் சிற்றறையின் அருகில் இருந்த அந்த மரம் ஒன்றில் சில்வண்டு ஒன்று வாழ்ந்து வந்தது. அதன் இயல்பான இனிய குரலில் அடிக்கடி பாடுவது உண்டு. ஒரு முறை பேர் பெற்ற தந்தை அவரது வலக்கையை நீட்டி மெதுவாக அவரிடம் அதனை அழைத்து, என் சகோதரி சில்வண்டை, என்னிடம் வா என்றார். உடனே அந்த சில்வண்டு அறிவுத்திறன் கொண்டிருந்தது போல் அவரது கரத்திற்கு நகர்ந்து சென்றது. அவர் அதனிடத்தில், என் சகோதரி சில்வண்டே, பாடு, மகிழ்ச்சியான பாடலுடன் உன்னை படைத்தவரை போற்றி பாடு என்றார். சில்வண்டும் தாமதமின்றி அவருக்கு கீழ்ப்படிந்து கீச்சிடத் தொடங்கி கடவுளின் நாயகன் தனது சொந்த பாடலை அதன் புகழுடன் கலந்து பாடும் வரை நிறுத்தாது பாடியது. பின்னர் அவர் அதனை அதன் வழக்கமாக பின்னர் அவர் அதனை அதன் வழக்கமான இடத்திற்கு திரும்பிச் செல்ல பணித்தார். அங்கு அது அந்த இடத்தோடு பிணைக்கப்பட்டு விட்டது போல் எட்டு நாட்கள் தொடர்ந்து இருந்தது. புனிதர் சிற்றறையிலிருந்து இறங்கும் போதெல்லாம் அவர் அதனை தனது கரங்களால் தொட்டு பாடும்படி அவற்றிற்கு கட்டளையிடுவார். அதுவும் அவருடைய கட்டளைகளுக்கு அடிபணிய எப்பொழுதும் ஆவலாய் இருந்தது. மேலும் புனிதர் தனது சகோதரி சகோதரர்களிடம், நமது சகோதரி சில்வண்டை இங்கிருந்து செல்ல அனுமதிப்போம். நமது ஊனியல்பு எவ்விதத்திலும் வீணாகாத பெருமை பாராட்டாமல் இருந்திட அவள் இதுவரை தனது புகழ்ச்சியால் நம்மை மகிழ்வித்திருக்கிறாள் என்றாள். அனுமதி பெற்றவுடன் சில்வண்டு அங்கிருந்து சென்று விட்டது. மீண்டும் அங்கு தோன்றவும் இல்லை. இதையெல்லாம் பார்த்த சகோதரர்கள் மிகவும் வியப்பில் ஆழ்ந்தனர்.
அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. மரங்கள் தூங்குவதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? அதன் இலைகள் தங்களுடைய இச்சைக்கேற்ப அசைவதில்லை. காற்று காற்றின் வேகத்திற்கு ஏற்பவே அசைக்கின்றன அசைகின்றன. ஆனால் இந்நேரத்தில் இரவு ஒன்றை இரவு ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரையிலான நேரம் இலைகளும் அசையாது. வாயு இல்லை என்பதாலா? காற்று ஒருபோதும் நிச்சலனம் ஆவதில்லை. அது உறங்குவதை அது உறங்குவதில்லை. கடவுளுக்கு பூமியில் ஒரு பிரதிபிம்பம் உண்டு என்றால், கடவுளுக்கு பூமியில் ஒரு பிரதிபிம்பம் உண்டு என்றால் அது காற்று மட்டும்தான். கண்களை மூடி மனத்தை ஒருமுக படு படுத்த கண்களை மூடி மனதை ஒருமுகப்படுத்த பழகினால் காற்றின் சலனங்கள் நம்மால் உணர இயலும். சூட்சும காற்றை கூட இப்படி உணர இயலும். இது ஒரு சுகமான அனுபவம். ஆகவே தான் சொல்கிறேன், இறை உணர்வை அனுபவிக்க வேண்டியது நம்முள் நாம் ஆழ்ந்து பயணிப்பதன் மூலம்தான். இது சுய அனுபவங்களினூடே ஒவ்வொருவரது ஆன்ம அனுபூதி என்னும் நிலையில் அமைய வேண்டும். மாறாக ஆன்மாவுக்கு கூடமைத்து தந்த ஆண்டவனுக்கு கூடமைத்து கொடுப்பதன் மூலமல்ல. நம்மை உருவகப்படுத்திய ஆண்டவனுக்கு உருவகம் கொடுப்பதல்ல. என்ன செய்வது? மனிதன் பலவீனமானவன். சுயத்தின் மீதான நம்பிக்கைதான் கடவுள். சுய நம்பிக்கை நலிகிற போது மனதை ஒருமுகப்படுத்த இயலாமல் போகிறது. மனிதன் சிதறி போகிறது. அதாவது தனி மனிதன் தனக்குள் பல நூறு துண்டுகளாக சிதறுகிறான். இவற்றை கோர்த்தெடுத்து ஒன்று சேர்த்து கொள்ள இயலவில்லை என்பது தான் நம்முடைய மிக பெரிய தோல்வியாக பலவீனமாக இருக்கிறது. நாளை சந்திப்போம்.